Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது ராசி பலன்கள் வந்து தினசரி உங்கள் மொபைல் தேடி வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. இதனால புது வீடியோக்களை நீங்கள் டக் டக்குன்னு அப்டேட்டாக கிடைக்க பெறலாங்க. சுட சுட புதிய ராசி பலன்களை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அனைவரும் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளங்க. அதில் சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தியுள்ளாருங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு ரொம்ப கெத்தான ஒரு நாளுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சிகள் கூடக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. அதனால எங்க போனாலும் உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரலாம். அதில் கலந்துக்கிறது மூலமாக இன்றைய நாள் இன்னும் கலகலப்பாக மாறுங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி பெருகும். நீங்கள் எந்த விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் சொன்னாலும் அது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க பேச்சுக்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் மதித்து செயல்படுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு நெருக்கமான உறவினர்கள், உங்களது அலுவலக பணியாளர், சக ஊழியர்கள், உங்களது கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் என அனைவருமே உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தருவாங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் நீங்க பேசி பேசி காரியங்களை சாதிப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்க பேச்சு திறமை இன்னைக்கு கண்டிப்பாக உபயோகப்படுங்க. உங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு வந்து தரும். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நீங்கள் பிடித்தமான வேலைகள் எல்லாம் சிறப்பாக செய்து முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் நீங்கள் மிகப்பெரிய காரிய வெற்றிகளை பெறுவதனால உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தேவையான பண வரவுகளும் வந்துகிட்டே இருக்கும். அதனால செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, எல்லாமே இன்னைக்கு புரிந்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதனால உங்களுடைய மனதில் வந்து இயல்பாகவே ஒரு தன்னம்பிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்குங்க. புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. சில பேர் நல்ல ட்ரெஸ் வாங்குவீங்க, சில பேர் நல்ல தங்க நகைகள் போன்ற ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பிடித்தமான பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கான பேச்சுகள் மூலமாக சக ஊழியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு அந்த மாதிரி ஆதரவு இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மத்தியில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பான சூழல் அமையும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உங்களுக்காகவோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஜஸ்ட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இது திருமண தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்கள் இல்லத்திலிருந்து விரைவிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உருவாங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் மீண்டும் மகிழ்ச்சி ஏற்படுத்தணும் அப்படின்னா இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் தொந்தரவுகள் தான் உங்களுக்கு வந்து தடையா இருந்திருக்கும். அதில் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நாளோட தொடக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதனை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை விரைவிலே வந்துவிடும் நண்பர்களே. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்க உறவினர்கள்லாம் வீட்டுக்கு வருகை தந்துடுவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நண்பர்களே. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலரிடம் எல்லா நேரத்திலும் வந்து நீங்கள் அன்பை காட்டுவது சரியான விஷயமாக இருக்காதுங்க. நீங்கள் தவறு உங்கள் காதலர் செய்தார் என்றால் அதில் சப்போர்ட் பண்ணக்கூடாது. உங்க காதலர் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் டூரிசம் போன்ற சுற்றுலாத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபகரமான தொழிலாக அது அமையுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்தில் முடிக்கணுங்கிற ஒரு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணுறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சூப்பராக அமைத்து தருங்க. மேலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் அது உருவாக்கி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அதனால் விபத்துகள் ஏற்படலாம். கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் வண்டி வாகனங்கள் இயக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள், அலட்சியம் வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் நோய்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சரியாகக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சாதகமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நிதானம் தேவை நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அவர் செய்யக்கூடிய சில தவறுகளுக்கு வந்து உடந்தையாக இருக்கக்கூடாதுங்க. உங்கள் வாழ்க்கை துணை செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அவரை சிறப்பாக வழிநடத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். ஸோ மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல வளர்ச்சியான ஒரு நாள். வீட்டுக்கு தேவையான பொருட்சேர்க்கையும் ஏற்படும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய புகழான ஒரு நாள் இன்றைய தினம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரி வழியில நல்ல ஆதரவு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களை பற்றி உங்களுக்கே வந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களுடைய பலவீனம் என்ன, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் காரியங்களை பிளான் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு உங்கள் வியாபாரத்தில் நல்ல கெத்தான ஒரு சூழ்நிலை அமையுங்க. உங்கள் கீழே பணி புரியக்கூடிய வேலையாட்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்கள் சிறப்பாக நடத்த முடியுங்கிறதால தாராளமாக எந்த விதமான சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு அது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல சாதகமான சூழல் அமைகிறது. நல்ல ஒரு மதிப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணிகளை சக ஊழியர்களுடைய ஆதரவு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால பிளான் படி உங்கள் காரியங்களை முடித்து நல்ல வெற்றிகரமாக காரிய வெற்றிகளை பெறக்கூடிய மற்றும் நல்ல மதிப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.